அனைவருக்கும் வணக்கம். twelfth Tamil பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது பார்ட் ஃபைவ் வீடியோ. சரியான இணையை கண்டறிக. உத்தம சோழன், இயற்பெயர் செல்வராசு, மனித தீவுகள், குருவி மறந்த வீடு, சிறுகதை தொகுப்புகள், தொலைதூர வெளிச்சம், கசக்கும் இனிமை, கனல் பூக்கள் புதினங்கள், கிழக்கு வாசல் உதயம், திங்களிதழ். ஸோ இதில் எது சரி அப்படின்னா நான்குமே சரிதான். ஒன்று ரெண்டு மூணு நாலுமே சரி, சரிங்களா? எல்லாமே சரிதான். உயர்திணை என்மனார் மக்கட்சுட்டே, உயர்திணை என்மனார் மக்கட்சுட்டே தொல்காப்பியம். தமிழில் திணை பாகுபாடு டேஷ் அடிப்படையில் பகுக்கப்பட்டுள்ளது. தமிழில் திணை பாகுபாடு எந்த அடிப்படையில் பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா பொருட்குறிப்பு. பதில் பொருட்குறிப்பு. யார், எது ஆகிய வினாச்சொற்கள் பயனிலையை அமைந்து உணர்த்தும் திணைகள் முறையே உயர்திணை, அஃறிணை. ஸோ யாரு, எது ஆகிய வினைச்சொற்கள் வந்து பயனிலையை அமைந்து உணர்த்தக்கூடிய திணைகள் முறையே பார்த்தீங்க அப்படின்னா உயர்திணை, அஃறிணை. அடுத்ததா பொறுத்துக. அவன், அவள், அவர் பதிலிடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம். உள்ளப்படுத்தாக்க தன்மை பன்மை. நான், நாம், நாங்கள் முயற்சி செய்வோம், நாம் முயற்சி செய்வோம். உள்ளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள், நாம் அப்படின்றது தன்மை பன்மை பெயர்கள். ஸோ அவன், அவள், அவர் அப்படின்றது பதிலிடு பெயர்கள். நாங்கள் முயற்சி செய்வோம் அப்படின்றது உள்ளப்படுத்த உள்ளப்படுத்தாத தன்மை பன்மை. நாம் முயற்சி செய்வோம் அப்படின்றது உள்ளப்பாட்டு தன்மை பன்மை. நாங்கள், நாம் அப்படின்றது தன்மை பன்மை பெயர்கள். ஆன்சர் ஏ. பொறுத்துக. குரங்குகள் குளிர்கால நடுங்கின, குளிரால நடுங்கின. பசுக்கள் கன்றுகளை தவிர்த்தன. பறவைகள் மரங்களிலிருந்து விழுந்தன. விலங்குகள் மேய்ச்சலை மறந்தன. Answer C.